மிகாநிலை தொடரின் 9 வகைகள் எதெல்லாம் இருக்குது அப்படின்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். இந்த 9 வகைகளில் இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய தலைப்பு எழுவாய் தொடர். ஒரு எழுவாயுடன் பெயர், வினை, வினா இந்த 3 பயனிலைகள் தொடர்ந்து வந்தால் அது எழுவாய் தொடர். உதாரணம் பாருங்க, இனியன் கவிஞர். இதுல இனியன் என்கின்ற எழுவாயுடன் கவிஞர் என்கின்ற பெயர் தொடர்ந்து வந்துள்ளது. அடுத்தது பாருங்க, காவிரி பாய்ந்தது. காவிரி என்கின்ற எழுவாயுடன் பாய்ந்தது என்கின்ற வினை தொடர்ந்து வந்துள்ளது. அடுத்தது பாருங்க, பேருந்து வருமா. பேருந்து என்கின்ற எழுவாயுடன் வருமா என்ற வினா சொல் தொடர்ந்து வந்துள்ளது. இந்த மாதிரி ஒரு எழுவாயுடன்